ஈரெழுத்துச் சொற்கள். மாடு, மா டு, மாடு. Cow. இலை, இ லை, இலை. Leaf. இசை, இ சை, இசை. Music. பேனா, பே நா, பேனா. Pen. பானை, பா நை, பானை. Pot. பூனை, பூ நை, பூனை. Cat. மீன், மீ இன், மீன். Fish. ஆமை, ஆ மை, ஆமை. Turtle. குடை, கு டை, குடை. Umbrella. காடு, கா டு, காடு. Forest. ராணி, ரா நி, ராணி. Queen. படி, ப டி, படி. Study. ஆறு, ஆ று, ஆறு. River. நரி, ந ரி, நரி. Fox. ஆணி, ஆ நி, ஆணி. Nail. நாய், நா இ, நாய். Dog. ஆடு, ஆ டு, ஆடு. Goat. மண், ம இன், மண். Soil. புல், பூ இல், புல். Grass. தலை, த லை, தலை. Head. வீடு, வீ டு, வீடு. House.
மலை, ம லை, மலை. ஹில். கோழி, கோ லி, கோழி. ஹென். உதை, உ தை, உதை. கிக். ராஜா, ரா ஜா, ராஜா. கிங். ஏணி, ஏ நி, ஏணி. லேடர். சிரி, சி ரி, சிரி. லாஃப். ஒளி, ஓ லி, ஒளி. லைட். சுறா, சு ரா, சுறா. ஷார்க். வாய், வா இ, வாய். மவுத். கிளி, கி லி, கிளி. பேரட். கடை, க டை, கடை. ஷாப். ஆறு, ஆ று, ஆறு. சிக்ஸ். நீர், நீ இர், நீர். வாட்டர். கடி, க டி, கடி. பைட். பல், ப இல், பல். டூத். நட, ந ட, நட. வாக். காது, கா து, காது. இயர்ஸ். ஆடை, ஆ டை, ஆடை. கிளாத். மழை, ம லை, மழை. ரெயின். கண், க இன், கண். ஐஸ். ஏழு, ஏ ழு, ஏழு. செவன். ஒளி, ஓ லி, ஒளி. சவுண்ட். புளி, பு லி, புளி. டேமரண்ட். புலி, பு லி, புலி. டைகர். ஆண், ஆ இன், ஆண். மேன். புறா, பு ரா, புறா. பிஜியான்.
மூளை மூ ளை மூளை பிரெயின். பெண் பே இன் பெண் உமன். குழந்தைங்களா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.